KidsDr YouTube channel நேயர்களே, இன்று நாம் டிஸ்கஸ் பண்ண டாபிக் செல் ஃபோன் டவர், அதாவது மொபைல் ஃபோன் டவர்னால மனித உடலுக்கு ஆபத்து உண்டா என்பதை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போக முன்னாடி kids doctor YouTube channel subscribe பண்ணுங்கள், அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், இதை மற்றவர்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். பொதுவாக இந்த உலகத்தில் செல்ஃபோனின் உபயோகங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக போச்சு. இந்த தேவை அதிகமாகும் போது மொபைல் டவரோட தேவையும் அதிகமாகுது. நாளுக்கு நாள் நகர்ப்புறங்கள்லையும் கிராமப்புறங்கள்லையும் செல்போன் டவர்களின் எண்ணிக்கை அதிகமாயிட்டு வருது. இதனால மக்கள் மத்தியில் ஒரு பீதி என்ன இருக்குன்னா, இந்த செல்போன் டவர்னால மனித உடலின் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம் அல்லது இதனால கேன்சர் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் பரவி வருகிறது. இது உண்மையா பொய்யா என்று பார்க்க முன்னாடி இந்த தகவல்னால இந்த பீதினால மக்கள் அங்கங்கே போராட்டம் நடத்திக்கிறாங்க, எங்கள் ஏரியாவில் செல் ஃபோன் டவர் வேணாம்னு சொல்லிட்டு. செல் ஃபோன் டவர் இல்லாமல் செல்ஃபோன் வந்து யூஸ் பண்ண முடியாது. சரி, செல்ஃபோன் டவர்னா என்ன, செல்ஃபோன் என்னன்னு பார்ப்போம். இந்த செல்ஃபோனை நம்ம யூஸ் பண்ணதுக்கு செல்ஃபோன் டவர்லேருந்து ரேடியோ ஃப்ரீக்வன்சி வேணும் வேவ் வந்து அங்கேருந்து செல்ஃபோனுக்கு வர்றதும் செல்ஃபோன்லேருந்து அதை ரிசீவ் பண்ணுறதும், அதனால தான் செல்ஃபோனே வந்து இயங்குது. இந்த ரேடியோ ஃப்ரீக்வன்சி வேங்கிறது வந்து சாதாரணமாக சொல்கிறேன்னா ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ். இது நம்ம எதெல்லாம் யூஸ் பண்ணோன்னா சாதாரண டெலிகம்யூனிகேஷன் டிவியில் ரேடியோவில் டிரான்ஸ்மிட் பண்ணதுக்கு அதை யூஸ் பண்ணுறோம். இது போக வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற மைக்ரோ ஓவனில் யூஸ் பண்ணுற அதுலேயும் வந்து இந்த ரேடியோ ஃப்ரீக்வன்சி வேவ்ஸ் தான் இருக்குது. இது போக நம்ம ஹாஸ்பிட்டலில் எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணுவோம், அதில் கூட இந்த ரேடியோ ஃப்ரீக்வன்சி வேவ்ஸ் தான் இருக்குது. இந்த ரேடியோ ஃப்ரீக்வன்சி வேவ்னால வந்து உடலில் ஆபத்து வருமா, மனித உடலுக்கு ஆபத்து வருமானு பார்க்கும்போது பொதுவாக இந்த செல் ஃபோன் டவர்லேருந்து மொபைல் ஃபோனுக்கு, உலகத்தில் உள்ள எல்லா மொபைல் ஃபோனுக்கும் இந்த ரேடியோ ஃப்ரீக்வன்சி வேவ்ஸ் இன்னும் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன் போயிட்டு வரும்போது சில ரேடியேஷன்ஸ் வந்து அந்த என்வாயர்மெண்ட்டில் ஊடுருவி மக்கள் வந்து அதுக்கு எக்ஸ்போ எக்ஸ்போஸ் ஆகிறாங்க. சரி, இப்போ ஆய்வுகள் என்ன சொல்கின்றன, மக்கள் இந்த செல்ஃபோன் ரேடியேஷனுக்கு, அதாவது ரேடியோ ரேடியோ ஃப்ரீக்வன்சி வேவ்ஸ் வந்து எக்ஸ்போஸ் ஆகும்போது அங்கே உடல் நலத்தில் பாதிப்பு வருமா என்பது வந்து மருத்துவ ஆய்வுகள் என்ன செய்யுதுன்னு பார்க்கும்போது பல உலகத்தரமான இன்டர்நேஷ்னல் ஏஜென்சிஸ், அதாவது A C S American Cancer Society, I A R C International Agency on Research for Cancer, U S F C C United States Federation for Communication Commission, U S F D A இவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த செல்ஃபோன் டவர்லேருந்து வர்ற ரேடியோ ஃப்ரீக்வன்சி வேவ்னால மனித உடல் உடலில் வந்து அளவு அளவுக்கு அதிகமாக அது எக்ஸ்போஸ் ஆகும்போது மனித உடலுடைய டிஷ்யூஸ் வந்து ஹீட் ஆகி அதனால பாதிக்கப்படலாம்னு சொல்கிறாங்க.
ஆனால் இந்த செல்ஃபோன் டவர்லேருந்து வர்ற ரேடியோ ஃப்ரீக்வன்சி வேவ்ஸுடைய ஸ்ட்ரென்த்து வந்து மிக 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 குறைவு. அதனால வந்து இந்த radio frequency wave cellphone cellphone டவர்லேருந்து வந்த ரேடியோ ஃப்ரீக்வன்சி வேவ் மனித உடலில் செல்லில் எந்த ஹீட்டையும் ஏற்படுத்தாது. இதை வந்து யுஎஸ்எஃப்சிசி உறுதிப்படுத்துகிறாங்க. இன்னும் நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்த செல்ஃபோன் டவர் வைக்கிறதுனால கேன்சர் வருது. அது உண்மையான்னு பார்க்கும்போது செல்ஃபோன் டவர்லேருந்து வர்ற ரேடியோ ஃப்ரீக்வன்சி எலக்ட்ரோமேக்னெட்டிக் வேவ்ஸ் வந்து நான் அயனைசிங் ரேடியேஷன். அப்படின்னா அயனைசிங் ரேடியேஷன் என்னன்னா, அயனைசிங் ரேடியேஷன்னா பொதுவாக நம்ம எக்ஸ்ரேல யூஸ் பண்ணுறது, காமா ரேஸில் யூஸ் பண்ணுறது, ஆட்டம் பாம்லேருந்து வர்ற ரேடியேஷன்ஸ், இதெல்லாம் அயனைசிங் ரேடியேஷன்ஸ். இது உடம்பு மனித உடம்பு உள்ள செல்லுக்குள்ளே இருக்கிற டிஎன்ஏ டேமேஜ் பண்ணி அதனால கேன்சர் உருவாக்கலாம். ஆனால் செல்போன் டவரில் வர்ற ரேடியோ ஃப்ரீக்வன்சி வேவ் வந்து நான் அயனைசிங் ரேடியேஷன். இது வந்து மனித உடம்புல உள்ள டிஎன்ஏயை வந்து பாதிக்கவே பாதிக்காது. அதனால இது இது மூலமாக வந்து கேன்சர் வர்ற வாய்ப்பு வந்து மிக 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 குறைவு. இதை நான் சொல்லல, International Agency for Research on கேன்சர்னு ஒரு ஏஜென்சி இருக்குது, அவங்க இதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. அப்போ இந்த யுஎஸ்எஃப்சிசி, அதாவது United States Federation for Communication Commission என்ன சொல்றாங்கன்னா, ஒரு லிமிட் வச்சிருக்காங்க. அந்த லிமிட்டுக்கு மேலே அந்த cellphone radio frequency wave exposure அதிகமாகும் போது தான் மனித உடலில் பாதிக்கும்னு சொல்றாங்க. அந்த ஃப்ரீக்வன்சி என்னன்னா ஐநூற்றி எண்பது மைக்ரோவாட்ஸ் பெர் ஸ்கொயர் சென்டிமீட்டர். இந்த ஃபிகரை விட்டுருங்க. இந்த ஃப்ரீக்வன்சிக்கு நம்ம எப்பவும் எக்ஸ்போஸ் ஆகும்னா அந்த டிரான்ஸ்மிட்டிங் பீம், அந்த டவர் இருக்கிற டவரில் ஏறி அந்த ஆண்டனா இருக்கும், ஆண்டனாக்கு சில அடி தூரத்தில் நம்ம பன்னெண்டு மணி நேரம் எக்ஸ்போஸ் ஆகும்போது தான் இந்த ஐநூ five eighty micro watts per square centimetre கிடைக்கும். எந்த மனிதனும் அதே மாதிரி எக்ஸ்போஸ் ஆக கிடையாது. சரி, கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இந்த செல்போன் டவர்னால அதனுடைய ரேடியேஷனால மனித உயிருக்கோ மனித உடலுக்கோ ஆபத்தோ கிடையாது. அது கேன்சர் ஏற்படுத்திய வாய்ப்பு வந்து மிக மிக குறைவு. இருந்தாலும் இதை பற்றி இன்னும் நிறைய ஆய்வு செய்யப்பட்டிருக்கின்றன. என்ன நேயர்களே, இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிறருக்கும் ஷேர் பண்ணுங்க, KidsDr YouTube channel subscribe பண்ணுங்க. நன்றி.